குழந்தைகளுக்கு டெய்லி தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தின்னு பண்ணி கொடுக்கறதோட டிஃப்ரெண்ட்டாட்டு இந்த மாதிரி ஒரு நாள் பண்ணி கொடுங்கங்க. விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. லஞ்சு கூட பண்ணி கொடுத்து விடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட் சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு இருக்குது பாருங்கள், இடியாப்ப மாவு. நம்ம வீட்டில் திரிச்ச மாவு இல்லைன்னா கடையில் வாங்கின மாவு எதுனாலும் வச்சு பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். ரொம்ப தோசை மாவு, இட்லி மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்க. இந்த மாதிரி இடியாப்ப மாவு இருந்துன்னா போகிறோம், சட்டுன்னு பண்ணிடலாம் நம்ம 5 நிமிஷத்தில். ரொம்ப ஈஸியும் கூட, டேஸ்ட்டும் அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கள். இதுக்கு சட்னி எந்த சட்னினாலும் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தழை சட்னி வைக்கலாம், பொட்டுக்கடலை சட்னி வைக்கலாம், தேங்காய் சட்னி வைக்கலாம், வேர்க்கடலை சட்னி வைக்கலாம். நான் இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணதுக்கு ஒரு பவுல் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், இடியாப்ப மாவு. இது கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் வீட்டில் இருக்க மாவு எடுக்கனாலும் எடுத்துக்கோங்க. நல்லா பவுடராக இருக்கணுங்க மாவு வந்து. இதை கொஞ்சம் இளஞ்சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. நல்லா வறுத்துருச்சு. இந்த மாவோட சேர்க்கறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். 3 பச்சை மிளகாய், ஒரு 4-5 பல்லு பூண்டு அரிசி, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, இதை அவ்வளோத்தையும் கொஞ்சம் குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. திரித்து எடுத்தாச்சு. இப்போ தேங்காங்க, தேங்காய் ஒரு அரை முறி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், இதையும் தண்ணி விடாமல் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதையும் நம்ம பச்சரிசி மாவில் சேர்க்க போகிறோம். ஒரு ஃபேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம திரித்து வச்சுருக்க பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாங்க. வெங்காயம் பச்சை மிளகாவோட பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணால் போதும். கலர் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் சிம்லேயும் வச்சுக்கோங்க, கூட்டாதீங்க, கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு பவுல் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 பவுல் நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. ரொம்ப தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது, கிளுகிளுன்னு ஆயிரும். நம்ம தேய்க்கணும் சப்பாத்தி மாவு மாதிரி. மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நம்ம கொதிக்க விட்டு மாவை ஆட் பண்ணிடலாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பச்சரிசி மாவை நம்ம வறுத்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி நல்லா கிண்டி எடுத்துக்கணுங்க. கட்டி இல்லாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க.
மாவு நல்லா சூட்லேயே வெந்துடும். நமக்கு மாவு வறுத்த மாவு தான். நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. திக்காகணும் மாவு வந்து நல்லா திக்காயிருச்சு. இது கூட வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க தேங்காவும் ஜீரகத்தையும் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன் நான். மீடியம் ஸ்லோவில் வச்சே கிண்டியை கொடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சுன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா வெந்துருச்சு மாவு வந்து இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணுங்க. கொஞ்சம் நம்ம ஆற வச்சுக்கலாம். லேசாக மூடி வைங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2-3 வரமிளகாய், இது சட்னிக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம், இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மாவு ஆறதுக்குள்ளே நம்ம சட்னி தாளிச்சிடலாம். தக்காளி பெரிய தக்காளி மட்டும் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு பல் அரிசி 4-5 பல் பூண்டு அரிசி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஃப்ரை ஆனோடனே நம்ம ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழைங்க. வேர்க்கடலை சட்னி தாளிக்க போகிறேன். வேர்க்கடலை சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தழை சட்னி, கொத்தமல்லி சட்னி, உப்பு ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி எதுனாலும் வச்சுக்கிடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டில். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணால் தான் நல்லா அரைப்படும். ஒரு 3 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அரைஞ்சிருச்சு. ஒரு பவுலில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தாளசம் பண்ணிடலாம். கடாயில் அரை ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து ஆட் பண்ணியாச்சுங்க. சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு ஆறி இருக்கும். நம்ம அதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சட்னி பார்க்கறதுக்கு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
பிசைஞ்சு எடுத்தாச்சு. மல்லித்தழை பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. எள்ளுங்க ஒரு ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதில் நீங்கள் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணலாம், கருப்பு எள்ளு ஆட் பண்ணலாம். ஆப்ஷன் தான், தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மல்லித்தழையும் எள்ளும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு நம்ம இதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இப்போ பாதியை நம்ம வச்சு தேய்ச்சி எடுத்துக்கணும். சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திண்ணமாக தேய்ச்சிக்கிடணும். தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு டம்ளர், மொட்டை டம்ளர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. விளிம்பு வந்து மொட்டையாக இருக்கணும், அப்போ தான் நல்லா கட் படும் உங்களுக்கு. பெருசாக தேய்ச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா நிறைய கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ மிச்சம் இருக்க மாவை நம்ம தூரம் எடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்க மாவை எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு திண்ணமாக இருக்கணும். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஸ்டவ்வில் வந்து எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துக்கோங்க. திருப்பி கொடுத்து விடணுங்க. ஒரே சைடாக கிடந்தால் கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக திருப்பி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும், நம்ம அப்புறம் எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு. மாவு எல்லாமே நம்ம வறுத்து வேக வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் சீக்கிரமாக வெந்துருங்க. சூப்பராட்டு வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சல்லடையில் போட்டு வைங்க, எண்ணெய் நல்லா வடிஞ்சிரும். அடுத்தது இன்னொரு கடாய் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
எடுத்தாச்சுங்க, நல்லா வந்துருச்சு, எடுத்தாச்சு. சூப்பராட்டு எம்மியாட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேர்க்கடலை சட்னிக்கும் இதுக்கு பொருத்தமாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பூரி தோற்று போங்க, இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சட்னியில் முக்கி சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.